Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. அதாவது தோசை மாவு வீட்டில் ஒன்றும் இல்லாத டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டு முடிக்கணும்னா இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ட்ரை பண்ணலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோவை அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. வீடியோலாம் பாருங்கள், வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சேனலை subscribe பண்ணுங்கள், இல்லை ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ ரவை எடுத்த கப்பில் தயிர் எடுத்திருக்கேன், கால் கப்பு, அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து கொடுத்துக்குங்க. இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம அதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, காரத்துக்கு மிளகாய், இஞ்சி, ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, சின்ன ஒரு பிஞ்சு புளி, கொஞ்சம் மல்லி இலை, உப்பு தேவைக்கு. தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சது இப்போ தாளிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான தேங்காய் சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க தோசை மாவு பதத்துக்கு. இதில் ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக தோசை சுடுறதுனால இது சேர்த்துக்குங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். காலையில் சட்டுன்னு ஒரு வேலைக்கு போகிறவங்களுக்கு தோசை மாவு இல்லாத நேரத்தில் ரவை மட்டும் இருந்தாலே போதுங்க. இந்த மாதிரி நமக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டாக தோசை செஞ்சு டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எங்கிட்ட ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இலசா ஊற்றணுன்னாலும் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் மொந்தையாக ஊற்றி சாப்பிட விருப்பம்னா அந்த மாதிரி கூட நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம்.
இந்த சைடிலும் வேகட்டும். இப்போ நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் பார்த்துருக்கோங்க. இப்போ அடுத்து இதே போல் நம்ம ஊற்றி எடுத்துக்கிறலாம். இதே போல் நம்ம இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நம்ம அருமையான இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி தேங்காய் சட்னி தோசையும் பார்த்துருக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் share பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை subscribe பண்ணிக்கோங்க. Thank you.